நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பரவலாக வாழ்வியல் முறைகளில் சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய நோய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய். யாரை பார்த்தாலும் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு சர்க்கரை நோய் வந்திருக்கு, ஆனால் எங்கள் பரம்பரையில் யாருக்குமே இது வரைக்கும் சர்க்கரை நோய் இருந்ததில்ல, எனக்கு சர்க்கரை நோய் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. பரம்பரையில் முன்னாடி ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் இல்லை, நான் இங்கே குறிப்பிடுறது ஃபுல்லாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைப் 2 டயபெட்டிஸ்க்கு தான். டைப் 1 டயபெட்டிஸ்காரவங்க இதை கன்சிடர் பண்ணாதீங்க, டைப் 2 டயபெட்டிஸ்காரவங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, எங்கள் இதில் இல்லை எனக்கு வந்திருக்கு அப்படின்னா இது முற்றிலும் 100% வாழ்வியல் முறையிலும் உணவு முறையிலும் நாம் செய்யக்கூடிய தவறு தான். அடுத்து சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு சர்க்கரை நோய் இருக்குது, இதுக்கு நான் மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், எங்கள் அப்பா அம்மா பாட்டி எல்லாருக்கும் இருந்துச்சு அதனால எனக்கும் இருக்கணும். அதுவும் ஒரு தவறான விடயம். என்ன அப்படின்னா, பரம்பரையாக சர்க்கரை நோய் டைப் 2 சர்க்கரை நோய் இருந்தால் நமக்கும் இதுதான் விதி அப்படின்னு நினச்சி மாத்திரையை சாப்பிட்டுட்டு அப்படியே தொடர்ச்சங்கிலியாக BP, heart problem, kidney failure வரணும்னு நினைக்கிறதும் தவறான ஒரு விஷயம். ஸோ டைப் 2 சர்க்கரை நோய் அப்படிங்கிறது கம்ப்ளீட்லி ரிவர்சபிள். நாம் நினைத்தால் உணவு முறையிலும் வாழ்வியல் முறையிலும் நம்ம கம்ப்ளீட்டாக அதை விட்டு என்ன செஞ்சிடலாம், வெளி வந்துடலாம். ஸோ ஒரு ரத்தத்தை இப்போ நம்ம ஒரு உணவு, மாவுச்சத்தான உணவு சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த உணவு வயிற்று பகுதியிலேருந்து அடுத்து குடல் பகுதி இப்படியெல்லாம் போகும் பொழுது அந்த உணவில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்து நம்ம ரத்தத்தில் வந்து பல ப்ராசஸ் போய் ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும். இங்கே என்ன பிரச்சனை டைப் 2 சர்க்கரை நோயால்னா, இந்த ரத்தத்தில் சர்க்கரை இருக்குல்ல, யூஸ்வலாக நமக்கு எனர்ஜி அப்படின்னாலே அது குளுக்கோஸ்லேருந்து கிடைக்கிறது தான் எனர்ஜி. ஒரு கொழுப்புல இருந்தோ இல்லை புரோட்டீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் பிளாக், நம்ம உடம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுமானத்துக்குரிய ஒரு விஷயம்தான். ஃபேட் அப்படிங்கிறது ஒரு பேர்ன் இதுக்கு தான், அந்த ஹார்மோன் எல்லாத்துக்கும். அப்போ எனர்ஜி அப்படிங்கிறது ஒரு குளுக்கோஸ் தான். ஆனால் இந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை என்ன பண்ணணும்னா, கணையத்திலேருந்து சுரக்கக்கூடிய இன்சுலின் ரெண்டு பேரும் சேர்ந்து கை கோர்த்துட்டு நம்ம உடம்புல எல்லா இடத்துலையும் எங்கெங்க செல்கள் இருக்கோ அங்கே வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த செல்களுக்கு வந்து அதை ஊட்டணும், உனக்கு இந்த சத்து வேணும் அப்படிங்கிறத ஊட்டணும். இதுதான் பண்ண வேண்டிய விஷயம். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த இன்சுலினும் இந்த சர்க்கரையும் கை கோர்ப்பது கிடையவே கிடையாது. கோர்க்காததுனால என்ன அப்படின்னா, இந்த சுகரை வந்து எனர்ஜியாக செல்களுக்கு கொண்டு போகக்கூடிய நிலைமை கிடையாது. ஸோ அதைத்தான் யூஸ்வலாக என்ன சொல்கிறாங்க, டைப் 2ல வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சர்க்கரை நோயா டைப்னா இன்சுலின் அதிகமாக சுரப்பதற்கு என்ன உணவு முறைனா, அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். டைப் 1 சர்க்கரை நோயாளிகள், ஜுவனல் டயபெட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கு மட்டும்தான் அது ஏற்புடையது. மற்றவங்க டைப் 2க்கெல்லாம் வந்து இன்சுலின் சுரக்கிற உணவு அப்படின்னா, அப்போ இங்கே நம்ம சிகிச்சை இல்லை உணவு முறைங்கிறது என்ன இருக்கணும் அப்படின்னா, இந்த இன்சுலினும் இந்த பிளட்ல இருக்கக்கூடிய குளுக்கோஸும் கை கோர்த்து வந்து போகணும், எங்கள் செல்களுக்கு போயிடணும். ஸோ அந்த மாதிரியான உணவுகளை தான் வந்து நம்ம எடுக்கணும். அதற்கு முன்னாடி என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு மாவுச்சத்து எடுக்கணும்னா இது நமக்கு தேவையா? நம்ம மொதல் HbA1c 3 மாதம் சர்க்கரை அளவை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். டைப் 2 சர்க்கரை லெவல்லனா எந்த அளவுக்கு மாவுச்சத்தான உணவுகளை, கார்போஹைட்ரேட்டை நம்ம கம்மி பண்ணுறோமோ, கம்மி பண்ணும் பொழுது தான் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த தேவையில்லாமல் கன்வெர்ட் ஆகி கொழுப்பா அப்படிலாம் கன்வெர்ட் ஆகாது. தேவையான சத்துக்கு என்ன பண்ணும், இருக்கக்கூடிய கொழுப்பை கரைச்சி எடுத்துட்டு வரும். சரி, நீங்கள் என்ன மருந்துகள் சாப்பிட்டாலும் இந்த வகையான ஒரு உணவு முறை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ரத்தத்தின் சர்க்கரை அளவு சீராகும். அதனுடன் நீங்கள் வந்து என்னென்னா உங்கள் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் இப்போ எடுக்கக்கூடிய மருந்துகள், ஸோ நமது பாரம்பரிய மருத்துகள், சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம் ஆனாலும் சரி, இல்லை நீங்கள் ஆங்கில மருத்துவமான அலோபதி மருத்துவம் இல்லை ஹோமியோபதி மருத்துவம் ஃபாலோ பண்ணாலும் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் மருந்துகளை வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ எல்லோருக்கும் தெரிந்தது வெந்தயம் கண்டிப்பாக. ஸோ வெந்தயம் அப்படிங்கிறது நம்ம சித்த மருத்துவ பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு குளிர்ச்சி தன்மை. இந்த சர்க்கரை நோயை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மது மேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேகம் எப்பொழுது உருவாகும் அப்படின்னா, ரொம்ப பூமி அனலாச்சு அப்படின்னா அந்த இருக்கக்கூடிய நீரெல்லாம் ஆவியாகி தான் மேகம் உருவாகும். ஸோ அதே மாதிரி தான் இந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிறது அழல் குற்றம் அதிகமாக இருப்பவர்களுக்கு தான் இந்த இது இருக்கும். இந்த டயபெட்டிஸ் டைப் 2 வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, எங்கள் உடம்பு ரொம்ப உஷ்ணமாக இருந்தது, கண்கள் வந்து சூடாக இருக்குது, இல்லைன்னா உஷ்ண வீரியமாக இருக்கக்கூடிய உணவு முறைகள், வாழ்வியல் முறைகளை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஸோ அதற்கு தடுக்கக்கூடியது தான் இந்த வெந்தயம். இந்த வெந்தயத்தை நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா, நல்லா ஒரு 3 ஸ்பூன் வெந்தயம் வந்து காலையில் வந்து ஊற வைத்து இரவு வந்து அந்த தண்ணீரை வடிச்சிட்டு என்ன பண்ணணும், யூஸ்வலாக நம்ம முளை கட்டுறதுக்கு முளை கட்டி வைப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி கட்டி வச்சிடணும். அடுத்து மறுநாள் காலையில் அந்த முளை விட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதனுடன், ஏன்னா அப்படியே நம்ம டெய்லி எடுத்தோம்னா ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வெகுட்டல் தன்மை வரும். அதோட கொஞ்சம் வெள்ளரிக்காய் இல்லை ஒரு சாலட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதை காலையில் நம்ம எடுத்துட்டு அதனுடன் க்ரீன் டீயோ மல்லி டீயோ ஏதாவது ஒரு பால் சேர்க்காத டீ போன்றவை எடுக்கணும். இங்கே பாலை ஏன் ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த சர்க்கரை நோய் அப்படிங்கிறதே அஜீரண கோளாறோட ஒரு வெளிப்பாடு தான். அஜீரண கோளாறுனா வயிறு உப்புசம் எதிர்கழித்தல் அப்படிங்கள ஃபுல்லாக அந்த டைஜஷன் மெட்டபாலிசம்லேயே குறை இருக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம பால் எடுக்கும் பொழுது அது கபப்பொருள், அது சளி பொருள், மந்தத்தை ஏற்படுத்தும். ஸோ அதனால் அதை வந்து தினமும் காலையில் வந்து எடுக்கணும். அதாவது நம்ம காலையில் ஒரு ட்ரிங்காக நம்ம எடுக்கும் பொழுது இதை சாப்பிட்டுட்டு அந்த டீயை வந்து நம்ம குடிச்சுக்கணும். காலை உணவு முறைகளில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இட்லி, இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய நிறைய இந்த சிறுதானியம், இதில் வந்து என்னென்னா இந்த சுகர் விஷயத்தில் கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு ஒன்று முக்கியம். ஒரு மாவுச்சத்தை எடுக்கிறோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவை வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு, அது குறிப்பாக வந்து என்ன ஒரு 60-50க்கு கீழே தான் வந்து இருக்கணும். ஆனால் சிறுதானியமானாலும் சரி, கேழ்வரகு, கம்பு, சாமை, குதிரவாளி இதுவானாலும் சரி, இல்லை நம்ம சாதாரண இட்லியில் அரிசியில் பண்ணக்கூடிய இட்லி, தோசை, இடியாப்பமானாலும் சரி, இது எல்லாமே கிளைசிமிக் இண்டெக்ஸை கொஞ்சம் டக்குன்னு வந்து இன்க்ரீஸ் பண்ணும். பிளட்ல சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், இன்சுலினும் ஸ்பைக் ஆகும். இப்படி அடிக்கடி இதாச்சு அப்படின்னா நமக்கு ரத்தத்தின் சர்க்கரை அளவு சீராக வந்து இருக்காது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூஸ்வலாக லோ கார்ப் டயட் போனாலும் சரி, இல்லை அதெல்லாம் என்னால் முடியாது, எனக்கு எல்லாமே கலந்த ஒரு டயட் வேணும்னா பார்லி கஞ்சி. ஸோ பார்லியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய செலினியம் சத்துக்கள் இருக்குது, கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது, இந்த மாதிரி பல சத்துக்கள் வந்து இருக்குது. என்னென்னா பார்லினோடனே எல்லார் மைண்டுக்கும் ஒன்று வருது, பார்லி வந்து நம்ம உடம்புல தண்ணி அதிகமாக இருந்தால் வெளியேற்றுறதுக்கு, கால் வீக்கமாக இருந்தால் வெளியேற்றுறதுக்கு. அப்படி கிடையவே கிடையாது. அது ஒரு திரிதோட சமணி தான். நம்ம உடம்புல தண்ணி கம்மியாக இருந்தாலும் அதை ரிட்டன்ஷன் பண்ணி, அதாவது உள்ள தக்க வச்சுக்கும், அதிகமாக இருந்தாலும் வெளியேற்ற ட்ரை பண்ணும். ஸோ அதனால காலைல பார்லி கஞ்சி, அதற்கு ஏதாவது துவையல் மாதிரி எடுத்துக்கலாம். மதிய உணவு எப்படி எடுக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மதிய உணவு சாப்பிடுவதற்கு ஒரு 15 நிமிடங்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு செக்ரீஷனை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்காக பழங்கள், குறிப்பாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யாப்பழம் 2 துண்டு, இல்லை ஒரு ஆரஞ்சு பழம் ஒரு 3 துண்டு எடுத்துக்கலாம், இல்லை ஒரே ஒரு ஸ்லைஸ் அன்னாச்சி பழம். ஸோ இந்த மாதிரி பழங்களை ஒரு சாப்பிடுவதற்கு ஒரு 10 நிமிடம் 15 நிமிடங்களுக்கு முன்னாடி வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கடுத்து நம்ம என்ன எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய். நார்மலாக இன்னைக்கு கீரைக்காய்ன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வெள்ளரிக்காய் ஒரு ஃபுல் வெள்ளரிக்காய் சாப்பிடணும். அதை சாப்பிட்டுட்டு அதற்கடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அசைவம் சாப்பிட்றவங்கன்னா முட்டை எடுத்துக்கலாம், இல்லை சைவம் சாப்பிட்றவங்கன்னா புரதம் சார்ந்த ஒரு விஷயம் ஏதாவது எடுத்துட்டு அதன் பின் நம்ம நார்மலாக சாப்பிடக்கூடிய அரிசி, காய்கறிகள், மோர் அப்படி எடுக்கணும். மாலை வேளைகளில் சூப் போன்றவை வந்து எடுத்துக்கலாம். என்ன சூப் வேணுமா, சைவம் அசைவம் அந்த நீர்த்துவமாக வந்து எடுக்கணும். இரவு நேர உணவை வந்து ஒரு 7 மணிக்குள்ளேயே கொண்டு வந்துடும். ஏன்னா லேட்டாக ஆக ஆக நம்மளுடைய செரிமான மண்டலத்தோட அந்த செயல்திறன் குறைய ஆரம்பிக்கும். இதை ஃபாலோ பண்ணணும். அடுத்து ரொம்ப முக்கியம், நெல்லி ஊறல் தண்ணி. நல்லா 1 லிட்டர் தண்ணிக்கு 2 நெல்லிக்காய் சீவி போட்டுறணும். நம்ம எப்பெல்லாம் தண்ணி குடிக்கிறோமோ அந்த தண்ணீரையும் நெல்லிக்காயும் எடுத்துக்கணும். சப்போஸ் தண்ணி காலி ஆயிடுச்சுன்னா இன்னும் ஒரு 2 நெல்லிக்காய். ஸோ இப்படி ஒரு டயட் பேட்டர்னை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கே கண் கூட தெரியும். நீங்கள் இந்த டயட்டை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி HbA1c எடுத்து பாருங்கள். டயட்டை ஃபாலோ பண்ணிவிட்டு வெறும் ஒரு மாதத்தில் HbA1c எடுத்து பாருங்கள், உங்களுக்கு குறைஞ்சிருக்கும். ஸோ குறைய குறைய நீங்கள் மருத்துவர்களிடம் சொல்லி உங்களோட மருந்தோட டோஸையும் நீங்கள் குறைச்சிக்கலாம். கண்டிப்பாக இது நல்ல ஒரு வேல்யூ தரக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து சும்மா ஏதோ சொல்கிறது கிடையாது, அறிவியல் சார்ந்த ஒரு விடயமும் ஆகும். ஸோ ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி பயனடைஞ்சீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி.